Nineteen forty seven இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சாச்சு. ஒரு பெரிய கனவு நனவாயிடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் கோடிக்கணக்கான மக்களை வறுமையிலிருந்து எப்படி வெளியே கொண்டு வர்றதுன்னு ஒரு மிக பெரிய கேள்வி நம்ம முன்னாடி நின்னுச்சு. அந்த ஒரு கேள்விக்கு ரெண்டு அலகலகு பார்வைகள் இருந்துச்சு. இன்னைக்கு இந்தியாவோட எதிர்காலத்தையே வடிவமைச்ச அந்த ரெண்டு பார்வைகளை பத்தி தான் நாம பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, இந்தியா முன்னாடி ரெண்டு பாதைகள் இருந்துச்சு. ஒன்னு டாப் டவுன் அப்ரோச், அதாவது மேல பெரிய பெரிய தொழிற்சாலைகளை உருவாக்குனா அதோட பலன்கள் மெதுவா கீழே இருக்கிற மக்களுக்கும் வந்து சேரும்னு ஒரு நம்பிக்கை. இன்னொன்னு அப்படியே உல்டா, பாட்டம் அப் அப்ரோச், அதாவது கிராமங்களையும் விவசாயத்தையும் முதல்ல பலப்படுத்தணும், அங்கிருந்து தான் உண்மையான வளர்ச்சி வரணும்னு சொன்னாங்க. இதுதான் அந்த பெரிய விவாதத்தோட மையப்புள்ளி. சோ இந்த கேள்விதான் அன்னத்த தலைவர்களோட மனசுல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இது ஏதோ ஒரு எக்கனாமிக் பாலிசி பத்தின கேள்வி மட்டும் இல்ல, இது இந்தியாவோட ஆன்மாவையே தீர்மானிக்க போற ஒரு கேள்வி. நம்ம நாடு எந்த திசையில பயணிக்கணும்னு முடிவு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தருணம் அது. சரி வாங்க, முதல்ல அந்த முதல் பார்வைய கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். இத முன்னெடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு தான். அவரோட கனவு இந்தியாவை ஒரு மாடர்ன் இண்டஸ்ட்ரியல் நாடா மாத்தணும். நேரு என்ன சொல்றாருன்னு பாருங்க, ரொம்ப தெளிவா சொல்றார். கனரக தொழில்தான் முக்கியம், மத்ததெல்லாம் அப்புறம்தான்னு. அவரோட ஐடியா சிம்பிள். ஒரு நாட்டை பலப்படுத்தணும்னா முதல்ல மெஷின்களை தயாரிக்கிற பெரிய பெரிய தொழிற்சாலைகளை உருவாக்கணும். அதுதான் மத்த எல்லா வளர்ச்சிக்குமான பேஸ்மெண்ட்னு அவரு உறுதியா நம்பினாரு. சொல்லப்போனா சோவியத் யூனியன் செஞ்ச மாதிரி இந்தியாவும் ஒரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனை வேகமா பண்ணணும்னு ஆசைப்பட்டார்.
சரி, இந்த பாலிசியோட நேரடி விளைவு என்னன்னு இந்த நம்பர்ஸ் நமக்கு தெளிவா காட்டுது. இங்க பாருங்க, நம்ம நாட்டோட பொருளாதாரத்துல விவசாயத்தோட பங்கு எப்படி கொஞ்சம் கொஞ்சமா திட்டமிட்டு குறைக்கப்பட்டிருக்குன்னு. எல்லா முதலீடும், அரசாங்கத்தோட முழு கவனமும் எங்க போச்சு? நேரா கனரக தொழில்களுக்கு தான். இந்த மாற்றம் எவ்வளவு பெரியதுன்னு இந்த டேட்டா பார்க்கும்போதே நமக்கு புரியுது இல்லையா?
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா இது ஒரு சென்ட்ரலைஸ்ட் கவர்மெண்ட் கண்ட்ரோல் மாடல். நாட்டோட மொத்த வளத்தையும் ஒன்னா சேர்த்து பெரிய பெரிய பொதுத்துறை நிறுவனங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணி வேகமா வளரலாம்னு நினைச்சாங்க. நம்ம சுதந்திர இந்தியாவோட முதல் சில பத்தாண்டுகளுக்கு இதுதான் வழிகாட்டியா இருந்துச்சு.
ஆனா ஒரு முப்பது வருஷம் கழிச்சு ஒரு கேள்வி எழ ஆரம்பிச்சது. நாம போற பாதை சரிதானா? இந்த கொள்கையை எதிர்த்து ஒரு வலுவான குரல் எழுந்துச்சு. ஆச்சரியமா அந்த குரல் வயல்வெளிகள்ல இருந்து வந்துச்சு.
இங்கதான் நம்ம கதையில ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் வருது. கிட்டத்தட்ட முப்பது வருஷம் நேருவோட பாதையில போனதுக்கு அப்புறம் முன்னாள் பிரதமர் சரண் சிங் தன்னோட புத்தகம் மூலியம் ஒரு பாம்பே போட்டார்னு சொல்லலாம். இந்தியா எடுத்த முடிவு ஒரு கொடிய தவறுன்னு அவர் அடிச்சு சொன்னார். இது இந்தியாவோட மொத்த பாதையையும் திரும்பி பார்க்க வச்சது.
அவரோட விமர்சனத்தோட மையம் என்னன்னா, நம்மளோட கவனம் எல்லாம் பெரிய இண்டஸ்ட்ரீஸ் மேல போனதால
இந்தியாவோட இதயம்னு சொல்லப்படுற கிராமங்களை நாம கண்டுக்காம விட்டுட்டோம். இதனால வேலையில்லாத திண்டாட்டம் அதிகமாச்சு, பணக்காரங்களுக்கும் ஏழைகளுக்கும் நடுவுல வித்தியாசம் இன்னும் பெருசாச்சுன்னு அவர் வாதிட்டார்.
சரண் சிங் சொல்றதுக்கு ஆதாரம் வேணுமா? இதோ பாருங்க, மூணுல ரெண்டு பேரு. இது வெறும் நம்பர் இல்ல. கிராமப்புற வளர்ச்சிக்காக கொண்டு வந்த நில சீர்திருத்தங்கள் எவ்ளோ பெரிய தோல்வின்னு காட்டுற ஒரு ஷாக்கிங்கான புள்ளி விவரம் இது. சட்டங்கள் ஏழைகளுக்கு உதவுறதுக்கு பதிலா அவங்க கிட்ட இருந்த கொஞ்ச நஞ்ச நிலத்தையும் பறிக்கத்தான் உதவி இருக்கு.
நாம இப்ப பார்த்த விஷயத்தையே தான் அப்போதைய ஒரு நிபுணர் அறிக்கையும் உறுதிப்படுத்துது. பாருங்க என்ன சொல்றாங்கன்னு. இந்தியாவுல பல நல்ல விவசாய சீர்திருத்த சட்டங்கள் பொறக்கும் போதே செத்து பொறந்திருக்குன்னு. அதாவது சட்டம் போடுறது மட்டும் பத்தாது, அதை செயல்படுத்துறதுக்கு அரசியல் ரீதியான மன உறுதியும் வேணும். ஆனா அது இல்லாததால பல நல்ல திட்டங்கள் வெறும் பேப்பர்ல மட்டும்தான் இருந்துருச்சு. இந்த டேட்டா நமக்கு இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. நேருவோட திட்டத்தோட உயிர்நாடியா இருந்ததே இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் தான். ஆனா அதுல போட்ட முதலீட்டுக்கு சரியான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கல. இங்க பாருங்க, பிரைவேட் செக்டாரை கம்பேர் பண்ணும்போது பப்ளிக் செக்டாரோட செயல்பாடு எவ்ளோ கம்மியா இருந்திருக்குன்னு.
பணம் ஒரு சில பேர்கிட்ட தான் போய் சேருதுன்னு சரண் சிங் சொன்னார் இல்லையா? அதுக்கு இந்த சார்ட் ஒரு நேரடி சாட்சி. அரசாங்கம் ஒரு பக்கம் சோஷலிசம், சமதர்மம்னு பேசிக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நாட்டோட பெரிய பிசினஸ் குடும்பங்கள் இந்த காலகட்டத்துல பிரம்மாண்டமா வளர்ந்திருக்காங்க.
சரி, இப்போ நேருவோட பாலிசியில இருந்த பிரச்சனைகளை பார்த்தோம். அப்போ இதுக்கு மாற்று வழி என்ன? அதுதான் ஷரண் சிங் முன் வச்ச காந்தியன் ப்ளூ பிரிண்ட். இது நேருவோட மாடலை அப்படியே தலைகீழா புரட்டி போடுற மாதிரி இருக்கு. இங்க பாருங்க அவரோட ப்ரையாரிட்டி லிஸ்ட. மொத இடம் விவசாயத்துக்கு, அடுத்து குடிசை தொழில்களுக்கு. கனரக தொழில் எங்க இருக்கு? லிஸ்ட்ல கடைசி இடத்துல இருக்கு. அதாவது ஒரு கட்டடத்தை மேலிருந்து கட்டாம அஸ்திவாரத்திலிருந்து, அதாவது கிராமங்கள்ல இருந்து கட்டணும்னு சொல்றார். இந்த காந்தியன் மாடலோட அடிப்படை தத்துவமே இதுதான். Production by the masses, not mass production. அதாவது மெஷின்களை வச்சு நிறைய பொருளை உற்பத்தி பண்றதை விட நிறைய மக்களுக்கு வேலை கொடுத்து அவங்க மூலமா உற்பத்தி பண்ணணும். யோசிச்சு பாருங்க, நம்ம இந்தியா மாதிரி பணம் குறைவா ஆனா மக்கள் தொகை அதிகமா இருக்கிற ஒரு நாட்டுக்கு இதுதானே சரியான வழின்னு சிங் நம்பினார். இது எல்லாருக்கும் வேலை கொடுக்கும், பணத்தையும் பரவலாக்கும். இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்தான் இந்த முழு விவாதத்தோட ஆணிவேரே. நேருவோட மாடல் நிறைய பணத்தை போட்டு கொஞ்ச பேருக்கு வேலை கொடுக்கற வழியை தேர்ந்தெடுத்துச்சு. ஆனா ஷரண் சிங் என்ன சொன்னார்னா, இந்தியாவோட உண்மையான சொத்து நம்ம மக்கள் தான், அதனால குறைஞ்ச முதலீட்டுல நிறைய பேருக்கு வேலை கொடுக்கற டெக்னாலஜி தான் நமக்கு வேணும்னு ஆணித்தரமா சொன்னார்.
சரி, இப்போ இந்த விவாதத்தோட இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். நாம பார்த்த இந்த ரெண்டு பார்வைகளும் ஏதோ முடிஞ்சு போன சரித்திரம் இல்ல. இந்தியாவுக்கான சரியான பொருளாதார பாதை எதுங்கிற ஒரு நீடித்த விவாதத்தோட ரெண்டு பக்கங்கள் இது.
சுருக்கமா சொல்லணும்னா இதுதான் விஷயம். நேருவோட பார்வை மேலிருந்து கீழ, கனரக தொழில்தான் அஸ்திவாரம், செல்வம் தானா கீழ கசிஞ்சு வரும். ஆனா காந்தி சிங்கோட பார்வை கீழ இருந்து மேல, விவசாயம் தான் உண்மையான அஸ்திவாரம், எல்லாருக்கும் வேலை கிடைக்கிறது தான் முதல் குறிக்கோள். ரெண்டுமே வேற வேற உலகங்கள் மாதிரி.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க விவாதம் எழுப்புற கேள்விகள் இன்னைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏற்றத்தாழ்வு, வேலையில்லாத திண்டாட்டம்னு பல சவால்களை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல வளர்ச்சிக்கான சரியான பாதை எது? டாப் டவுன் அப்ரோச்சா இல்ல பாட்டம் அப் அப்ரோச்சா? இந்த விவாதத்துல இருந்து நாம என்ன கத்துக்கலாம்? நீங்க என்ன நினைக்கிறீங்க?